ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எப்பயுமே ஹாப்பியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு என்ன ஒரு இதுன்னா, ஒரு ஒரு நியூஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆக்சுவலாக இப்போ நம்ம வந்து ஒரு ஆன்லைனில் சாரீஸ் வாங்குகிறோம், இல்லை வந்து ஒரு ஷாப்பில் போய் சாரீஸ் வாங்குகிறோன்னா இது என்ன மெட்டீரியல், இது வந்து இதில் இருக்க டிசைன் வந்துட்டு எம்ப்ராய்டரி டிசைனா, இல்லை வந்து த்ரெட் ஒர்க்கா, இல்லை சீக்வென்ஸ் ஒர்க்கா அப்படின்னு நம்ம சொல்லி கடையில் வாங்கும்போது செக் பண்ணி வாங்குவோம். இதே ஆன்லைனில் வாங்கும்போது நம்ம பிக்சர் பார்க்குறோம், அப்புறம் டிஸ்கிரிப்ஷன் கேட்போம். ஸோ இந்த சாரீக்கான டிஸ்கிரிப்ஷனு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அதை வந்து ரீட் பண்ணும்போது சில சாரீஸ் எல்லாம் என்னவாக இருக்கும், எம்ப்ராய்டரி ஒர்க்காக இருக்கும், சீக்வன்ஸ் ஒர்க்காக இருக்கும், அப்புறம் வந்துட்டு இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு சாரீஸ் இருக்கும். அப்போ அந்த சாரீலேயே வந்துட்டு வீவிங் பண்ண மாதிரி வரும். ஸோ ஃபாயில் பிரிண்ட்டுன்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஃபாயில் பிரிண்டடு சாரீஸ். இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு சாரீஸ் ஃபாயில் பிரிண்டடு சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக போயிட்டுருக்கு, பீக்கில் போயிட்டுருக்கு. அதை வாங்குறதுக்கு வந்து போட்டி போட்டு வாங்குறாங்க. என்கிட்டயே நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு என்கொயரி கேட்டிருக்காங்க. அது என்ன சாரின்னு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சாரீஸை காமிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபாயில் பிரிண்டடு சாரியை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். ஃபாயில் பிரிண்டடு சாரீங்கன்னா நீங்கள் வாங் வாங்கி ஒரு தடவை உடுத்திக்கிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், ஃபுல்லாகவே போயிடும். அந்த சாரீ ப வாஷ் பண்ண பிறகு ட்ரை பண்ணிவிட்டு அந்த சாரியை பாருங்கள், அப்படியே ஒரு மாதிரி பிசு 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 பிசுன்னு இருக்கும். ஸோ ஒரு சில சாரீஸ் வந்துட்டு ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்குவீங்க, ஒரு சில பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்குவீங்க, ஒரு சில பேர் வந்துட்டு மீடியமாக ஒரு இரநூறு முந்நூறுரூவாய்க்கு வாங்குவீங்க. இப்போ நான் காமிக்கிற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தாங்க அதனுடைய மேனுஃபேக்சரிங் ப்ரைஸு. இருங்க நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இந்த சாரீ தாங்க இப்போ ரொம்ப பீக்கில் போயிட்டுருக்குது. இது வந்து என் கஸ்டமர் வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்ணுறாங்க. இதுலேயே சில டிசைன்ஸ் இருக்குது, அந்த கோடு போட்ட மாதிரி டிசைன் வருது. அதுக்கப்புறம் வந்து இருங்க, இதோ இது மாதிரியெல்லாம் வருது, இந்த மாதிரி டிசைன் போட்ட மாதிரியெல்லாம் வருது. ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தாங்க இதனுடைய மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ். இந்த சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். பட் என்னென்னா நம்ம ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் நம்ம போய் பா பார்க்கும்போது ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரைக்கும் இந்த சாரீ வந்து சேல் பண்ணுறாங்க. மார்ஜின் வச்சு தான் சேல் பண்ணுறாங்க. பட் ஃபைவ் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒர்த்தான்னு கேட்டால் இந்த சாரீ வந்து ஒர்த்து கிடையாதுங்க. இது வந்து ஒரே வாஷ்லேயே போயிடும். இந்த சாரியில் இருக்க இந்த ஃபாயில் பிரிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இந்த ஃபாயில் பிரிண்ட்டு இந்த ஃபாயில் பிரிண்ட்டு பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். ஸோ அதனால சாரீ இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்டு சாரீ வாங்கும்போது என்ன பண்ணுங்கள், ஃபாயில் பிரிண்ட்டு சாரீ வாங்கும்போது என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதை மேக்ஸிமம் தவிர்த்துருங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் டிசைனுக்கு ஆசைப்பட்டு காசை வந்து ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவான்னு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த நானூறுரூபாய்க்கு ஒர்த்தபிளான்னு பார்த்து வாங்குங்க. ஓகேங்களா? ஸோ ஃபாயில் பிரிண்ட்டு சாரீ வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. ப்ரைஸ் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், ஒரே பேஜ்லேயே போயிட்டு வாங்காதீங்க. எந்த பக்கம் வந்து இப்போ கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறவங்க சீட்டிங் எல்லாம் பண்ண மாட்டாங்கங்க. ஒரு சில மேனுஃபேக்சரர்ஸு ரியலாகவே ப்ரைஸுக்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அவங்கள ஃபைண்ட் அவுட் பண்ணி வாங்குங்க. கூட ஒரு நான் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஓகே தான், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் என்னென்னா அந்த ஃபாயில் பிரிண்ட்டு சாரீ வந்து கொஞ்சம் தவிர்த்துருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரே வாஷ்லேயே நச நச நசன்னு போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரே சாரியை வந்துட்டு இப்போ வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் சாரியை ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் சில பொட்டிக்கில் விற்கிறாங்க. அந்த பொட்டிக் பேரெல்லாம் சொல்ல நான் விரும்பலைங்க. நீங்களே இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றதா அந்த பொட்டிக்காக தான் இருக்கும். நிறைய பொட்டிக்ஸ் இருக்குது இப்போது. ஓகேங்களா? ஸோ அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது ரூபாய் சாரீ இருங்க, நான் அந்த சாரியை காமிக்கிறேன் இருங்க. இங்கே பாருங்கள், இந்த கோல்டன் கலர் சாரீ வந்துட்டு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க. அதனுடைய மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ் பாருங்கள், செவன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஓகேங்களா? நான் வந்துட்டு செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக செவன் ஃபிஃப்டினா என்னோடய மார்ஜின் ஹண்ட்ரடுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நான் சேல் பண்ணுறேன். பட் இந்த சாரியை பிராண்டட் ஐட்டம், நாங்கள் வந்து பிராண்டட் தான் சேல் பண்ணுறோன்னு சில பொட்டிக்கில் சொல்கிறாங்க. அவங்க வந்து தௌசண்ட் டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்கங்க இந்த சாரியை. அண்டு இதுக்கு இதுக்கு மேலே இங்கே பாருங்கள், இந்த சாரியோட பிக்கு இருங்க, அந்த சாரியோட பிக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஒரு நிமிஷம். இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன் இருங்க. அது ரெண்டு பார்ட்டாக பிரித்து போடுறேன், ஏன்னா கண்டினியூவாக போட்டோன்னா வந்துட்டு இது ஓகேங்களா. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு இதாக பிரித்து போடுறேன், உங்களுக்கு வீடியோஸ் வந்து பிரித்து போடுறேன். இப்போ அந்த நீதா அம்பானி அவங்க போட்டிருக்க சாரீ தாங்க அந்த கோல்டன் கலர் சாரீ. அதையே வந்துட்டு ஒரு நிறைய போட்டிக்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் விற்கிறாங்க. கேட்டால் நாங்கள் பிராண்டட் ஐட்டம் சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க, மார்ஜின் வச்சு நாங்கள் சேல் பண்ணுறோன்றாங்க. பட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு சாரியை எப்படி தௌசண்ட் டூ ஃபார்ட்டி நைனுக்குங்க எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மார்ஜின் வச்சு விற்கிறாங்கங்க. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நம்ம ஒரு எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் போட்டு விற்கிறோன்னா ஒரு ஹண்ட்ரடோ ஒரு சிக்ஸ்டியோ மார்ஜின் வச்சு ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா மார்ஜின் வச்சு விற்றோன்னா கூட அவங்க கொ கொஷின் பண்ணுறாங்க, எதுக்கு வந்துட்டு நீங்கள் இந்த சாரீ இந்த ப்ரைஸ் தானே, அப்போ இந்த ப்ரைஸ் தானேன்னா அப்போ நம்ம பொட்டிக்கில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் அவ்வளோ பேர் வாங்குறதா ட்ராக்கிங் இதெல்லாம் காமிக்கிறாங்க.
பார்சல் பேக்கிங் எல்லாம் காமிக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட தானே போய் வாங்குறீங்க. கரெக்டான மேனுஃபேக்சரிங் ப்ரைஸு எங்கே இருக்கோ தேடி பார்த்து வாங்குங்க, ஏமாறாதீங்க. எட்நூறுரூவா தொள்ளாயிரரூபா மார்ஜின் வச்சு விற்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயங்க. அது ஒரு நூறுரூவா மார்ஜின் வைங்க, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா மார்ஜின் வைங்க. பட் அதுவுமே காஸ்ட்டு ஜாஸ்தி தான் இல்லைங்களா? ஸோ சம்பாதிக்கலாங்க. அது வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி தெரியுங்களா, உடனேக்கு உடனே நம்ம வந்து முன்னுக்கு வந்துடணும், ஒரு ஒரு வாரத்தில் முன்னுக்கு வந்துடணும், பத்து நாளில் பீக்கில் வந்துடணும், ஒரு மாதத்தில் வந்து சூப்பராக ஆயிடணும், நம்ம நம்பர் ஒன்னில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணியெல்லாம் சாரீஸ் விற்கிறாங்க. அது அவங்கவுங்க பிஸ்னஸ், அதில் நம்ம தலையிடக்கூடாது. பட் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, மார்ஜின் கம்மியாக வச்சு வீங்க. மார்ஜின் வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்குமே மார்ஜின் போகுதுங்க. இந்த பட்டு சாரீஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரைக்குமே மார்ஜின் போகுது. ஸோ அதனால கொஞ்சம் நீங்கள் மக்களாகிய நீங்கள் பார்த்து செயல்படுங்கன்னு நான் சொல்கிறேன். விற்கிற விற்கிறவங்க எப்படி வேணாலும் விற்குவாங்க. இது என்னோட சாரீ, இது என்னுடைய பிஸ்னஸ்ஸு, இதில் நான் எவ்வளோ வேணாலும் வச்சு விற்பேன், வாங்குறவங்களுக்கு எங்கே அறிவு போச்சு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் நான் வந்து கற்றுக்கிட்ட பாடம். ஸோ அதனால் நீங்கள் சாரீஸ் வாங்கும்போது மேக்ஸிமம் இந்த ஃபாயில் பிரிண்டடு சாரியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் வந்து இந்த அமௌண்ட்டு வேரியேஷன் வருது பார்த்தீங்களா, அது எங்கே வந்து கரெக்டாக கரெக்டான அமௌண்ட் இருக்குது அப்படின்றத பார்த்து வாங்குங்க. கம்மியாக கொடுக்குற எல்லாருமே சீட் பண்ண மாட்டாங்கங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது, ஒரே குவாலிட்டி ப்ராடக்ட் தாங்க. அதை வந்துட்டு இது எழுநூறுபாய்க்கு விற்கிறதுனால இது வந்து செகண்ட் குவாலிட்டி, நாங்கள் தௌசண்ட் டூ ஃபார்ட்டி நைனுக்கு விற்கிறதுனால வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. அப்புறம் இந்த பேங்கிள்ஸ்லாம் சொல்கிறாங்க, ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருக்குது. அதுலேயும் வந்துட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி நூற்றி ஐம்பது ரூபா, சாரி ஃபஸ்ட்டு குவாலிட்டி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, செகண்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குதுங்க. ஏமாத்துறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஏமாத்துறதுக்கு எந்தெந்த வழியை தேர்ந்தெடுக்கணுமோ அந்தந்த வழியிலெல்லாம் மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் பார்த்து செயல்படுங்கள். நன்றி.